அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா சையதினா முஹம்மதின் வ ஆலிஹி வஸ்ஹபி அஜ்மயின். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது என்னன்னு கேட்டால் தர்மத்தினுடைய சிறப்பு. தர்மம் செய்யக்கூடியவங்களுக்கு வந்து அல்லாஹ் தாலா வந்து பதினெட்டு விதமான சிறப்புகள் வந்து கொடுக்கானாம். ஒன்று, அவர் நோய்வாய்ப்பட்டிருந்தால் அந்த நோயிலிருந்து நிவாரணம் அளிக்கப்படுமா. இதுக்கு ஆதாரம் வந்து அபுதாவுது. ரெண்டு, அவர் செய்த சிறு பாவங்கள்லாம் மன்னிக்கப்படுமா. இது குரானில் ரெண்டில் இரநூத்தி எழுபத்தி ஒன்றில் அல்லாஹ் சுபான தலா வந்து சொல்கிறான். மூணு வந்து கஷ்டங்கள் முசிபத்துகள் இருந்தால் அது வந்து நீங்கிருமா. இதுக்கு ஆதாரம் வந்து திர்மிதி. அவருடைய செல்வத்தை வந்து ஷைத்தானுடைய சூழ்ச்சியிலிருந்து அல்லாஹ் பாதுகாக்கு வி பாதுகாத்து விட்டான். அதனால தான் அவருக்கு வந்து தர்மம் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு வந்து கிடைக்குது அப்படின்னு வந்து ரசூல்லா சொல்கிறாங்க. இது முஸ்னத் அகமது. அப்புறம் அஞ்சாவது என்னன்னு கேட்டால் அவருக்காக ஒரு மலக்கு வந்து தர்மம் செய்த அன்னைக்கெல்லாம் துவா செய்கிறாங்களாம். சரிங்களா? அதுக்கு இது வந்து ஆதாரம் புகாரி. ஆறு வந்து கெட்ட மரணத்தை விட்டும் அவர் பாதுகாக்கப்படுவாராம். இது சுன சுனனு திர்மிதி. ஏழு வந்து கபருடைய உஷ்ணம், அதாவது வேதனை முற்றிலும் நீக்கப்படும். இது மோஜமுல் கபீர். எட்டு வந்து அவருடைய ஏதேனும் ஒரு பாவம் அல்லாஹ் வந்து கோபமடை செய்திருந்துச்சுன்னா அவரின் தர்மம் வந்து அந்த கோபத்தை வந்து தனித்திருமா. ஆதாரம் சுனனு திர்மிதி. ஒம்பது வந்து திடுக்கிட செய்யும் மறுமை நாளில் அவர் எந்த பயமும் கவலையும் இல்லாமல் ரொம்ப நிம்மதியான நிலையில வந்து இருப்பாராம். இது குரான் ஆயத்து தான், ரெண்டில் இரநூத்தி அறுபத்தி ரெண்டு. பத்து வந்து ரகசியமாக தர்மம் செஞ்சால் நிழலே இல்லாத அந்த மறுமை நாளில் அல்லாஹ்வுடைய அரிசி நிழல்ல இருப்பாராம். சரிங்களா? இது புகாரி. பதினொன்று வந்து அவருக்கு நரகிலிருந்து விடுதலை கிடைக்குமா. சரிங்களா? முஸ்லீம் கிதாபில். பனிரெண்டு ஒரே விதமாக இருக்கக்கூடிய ரெண்டு பொருளை வந்து உதாரணத்துக்கு ரெண்டு ஆடைகள் எப்படி தர்மம் செஞ்சார் அப்படின்னா அவர் சொர்க்கத்தில் விசேஷ வாசல் வழியாக உள்ளே போவாராம். இது புகாரி. அவருக்கு வந்து மகத்தான நன்மை கொடுக்கப்படுமா. இது பதிமூணு. இது ஆதாரம் வந்து ஐம்பத்தி ஏழில் ஏழு. பதினாலு அந்த நன்மைகள் பல மடங்குகளாக அவருக்கு தரப்படுமா. இது ரெண்டில் இரநூத்தி நாற்பத்தஞ்சு. பதினஞ்சு அவர் தர்மமாக எவ்வளோ அதிகமாக கொடுத்தாரோ அதை அழிச்சிடாம அல்லாஹ் தாலா வந்து அவருக்காக வந்து மறுமையில் வந்து சேமிப்பாக தருவானா. இதுக்கு ஆதாரம் முஸ்லீம். பதினாறு அவர் உண்ணும் உணவையே தர்மமாக கொடுத்தா உள்ளத்தில் வந்து இலகுவான தன்மை வந்து ஏற்படுமா. அகமது. ஏற்கனவே நம்ம முன்னாடி கேட்டிருப்போம், நம்மளுக்கு இறக்க குணம் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னால் அனாதையின் உள்ளத்தை தலையை வந்து தடவி பார்த்தோம் அப்படின்னா நம்ம உள்ளத்தில் வந்து இரக்கம் ஏற்படும் ரசூலா சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி உணவு கொடுத்தாலும் நம்ம உள்ளத்தில் வந்து இரக்கம் என்பது ஏற்படும். பதினேழு தர்மம் செய்வது இரையச்சமுடையவர்களுடைய குணமா. இது ரெண்டில் மூணு. பதினெட்டு அவர் கொடுக்கக்கூடிய தர்மத்தை வந்து அல்லாஹ் அவர் செல்வத்தில் வந்து மேலும் மேலும் வரக்கச் செய்வானா. இதுக்கு வந்து முஸ்லீம் ஆதாரம். சரிங்களா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.